إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸுபஹ் தொழுகையில் கட்டாயம் குனூத் ஓத வேண்டும் என்று ஒரு சிலர் கூறுகின்றார்கள். அவ்வாறு கட்டாயம் ஓத வேண்டுமா அல்லது கூடாதா? இதனை ஹதீஸ் ஆதாரத்துடன் தெளிவுபடுத்தவும், அத்துடன் அரபு மொழியில் ஹதீஸை தரவும் என்று அடுத்ததாக
Journey of life குழுமத்தின் ஊடாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
ஸுபஹ் தொழுகையில் ருக்கோவிற்கு பின்னால் வழமையாக குனூத் ஓதுவதென்பது நிச்சயமாக தீனிலே புகுத்தப்பட்ட ஒரு பித்அத்தாகும். இதனை ஸுபஹ் தொழுகையில் கட்டாயம் செய்ய வேண்டும் என்பது அதைவிட மோசமான நரகின்பால் கொண்டு செல்லுகின்ற செயலின்பால் அழைக்கின்ற தீர்ப்பாகும். என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் என்பது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளையாகும். தொழுகை உட்பட எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அதிலே ஏதேனும் ஒன்றை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று யாராவது சொன்னால், அல்லது அந்த இபாதத்திலே இவ்வாறுதான் செய்யப்பட வேண்டும் என்று யாராவது சொன்னால் கூட, சொல்லுபவர்கள் அதற்குரிய ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே வாழ்நாள் முழுதும் ஸுபஹ் தொழுகையில் ருக்கோவிற்கு பின்னால் குனூத் ஓத வேண்டும், அது கட்டாயம் என்று கூறுகின்றவர்களிடம் என்ன ஆதாரம் இருக்கின்றது? எந்தவித குர்ஆன் வசனமோ சஹீஹான ஹதீஸ்களோ கிடையாது என்பது முதலாவது அம்சமாகும். இதனை தாண்டி ஷாஃபிஈ மத்ஹபிலே பின்பற்றப்படுவது போன்று ஸுபஹ் தொழுகையில் மட்டும் ருக்கோவிற்கு பின்னால் குனூத் ஓதுவது இஸ்லாத்திலே கிடையாது, நபி அவர்களுடைய வழிமுறையில் இருந்ததல்ல என்பதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு சில ஆதாரங்களை தருகின்றோம். உண்மையிலே முன்பு நாம் சொன்னது போன்று ஃபஜ்ர் தொழுகையில் இரண்டாம் ரக்அத்தில் ருக்குவிற்கு பிறகு தொடர்ந்து, அதாவது ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கும் வரைக்கும் குனூத் ஓத வேண்டும், அது கட்டாயம் என்று சொல்லுகின்றவர்கள் அவர்கள்தான் ஆதாரம் தர வேண்டும். அவர்களிடம் நம்பகமான ஆதாரம் இல்லை என்பதே அது ஒரு பித்ஆ என்பதற்குரிய ஆதாரமாகும். அதற்கு மேலதிகமாக ஹதீஸ்களில் என்ன இருக்கின்றது என்று பார்த்தால், புகாரில் உள்ள 3 ஹதீஸ்களை தருகின்றோம். ஒன்று 4090வது இலக்கத்தில் பதிவாக இருக்கின்றது. நபி அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலேயே வாழ்நாளை கழித்த அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரால், தக்வான், உசையா, பனு லிஹ்யான் என்ற 4 கோத்திரங்கள்.
இவர்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் அவர்களுடைய எதிரிகளோடு போராடுவதற்கு தங்களுக்கு உதவியாக ஒரு சிலரை தருமாறு கேட்டபோது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மதீனா வாசிகளாகிய 70 நபித்தோழர்களை நபி அவர்கள் அனுப்புகின்றார்கள். அவர்களை எங்களுடைய காலத்திலே கொர்ரா என்று நாங்கள் அவர்களுக்கு சொல்வோம். அவர்கள் பகலிலே விறகு கொண்டு வந்து விற்பார்கள், இரவையிலே நின்று வணங்குவார்கள். இவ்வாறு அனுப்பப்பட்ட 70 அந்த நபித்தோழர்களும் பிஅ்ரு மஊனா என்ற இடத்தை அடைந்ததும் ஏமாற்றும் ரீதியிலே உதவி கேட்ட அவர்கள் உதவிக்காக சென்ற இந்த நபித்தோழர்களை கொன்று மோசடி செய்துவிட்டார்கள். இது நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கேள்விப்பட்ட போது சுபஹ் தொழுகையிலே மேற்குறிப்பிடப்பட்ட, அதாவது ரஅல், தக்வான், உசையா, பனு லிஹ்யான் என்ற இந்த அரபி கோத்திரங்களுக்கு எதிராக சுபஹ் தொழுகையிலே ஒரு மாதம் அவர்களுக்கு எதிராக பிரார்த்தித்தார்கள், குனூத் ஓதினார்கள். அந்த தொடரிலே இது புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 4560வது இலக்கத்தில் சஹீஹ் புகாரிலே பதிவாக இருக்கின்றது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஏதேனும் ஒரு கூட்டத்தாருக்கு எதிராக அல்லது அந்த கூட்டத்தாருக்கு நலவுகளை கேட்டு துஆ செய்ய நாடினால் மட்டும் ருக்கோவிற்கு பிறகு குனூத் ஓதுவார்கள். அதாவது குனூத் என்றால் பிரார்த்தனை, தொழுகைக்கு உள்ளே பிரார்த்திக்கின்ற, ருக்கோவிற்கு முன்னர் அல்லது ருக்கோவிற்கு பின்னர் பிரார்த்திக்கின்ற பிரார்த்தனைக்கு குனூத் என்று சொல்லப்படும். எனவே இந்த ஹதீஸில் மிக தெளிவாக நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஏதேனும் ஒரு கூட்டத்திற்கு எதிராக துஆ செய்ய நாடினால் அல்லது ஒரு சாராருக்கு நலவை வேண்டி துஆ செய்ய நாடினால் தான் ருக்கோவிற்கு பிறகு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குனூத் ஓதுவார்கள் என்று இந்த ஹதீஸிலே காணப்படுகின்றது. அடுத்த மூன்றாவது ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என இஷா தொழுகையின், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இஷா தொழுகையின் இறுதி ரக்அத்தில் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என கூறினால் குனூத் ஓதுவார்கள், அதாவது பிரார்த்திப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பிரார்த்தனை எப்படி என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார்கள். ஐயாஷ் பின் அபி ரபியா அவர்களை யா அல்லாஹ் காப்பாற்றி அருள்வாயாக, வலீத் பின் வலீத் என்பவரை யா அல்லாஹ் நீ காப்பாற்றி அருள்வாயாக, சலமா பின் ஹிஷாம் என்பவரை யா அல்லாஹ் காப்பாற்றி அருள்வாயாக. அதே போன்று விசுவாசிகளினின்றும் பலவீனமானவர்கள் அவர்களையும் நீ பாதுகாத்தருள்வாயாக. முதர் கோத்திரத்திற்கு எதிராக உனது பிடியை நீ இறுக்கி அருள்வாயாக. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஏற்பட்ட பஞ்சத்தை போன்று இவர்களுக்கு பஞ்சத்தை உண்டு பண்ணி அருள்வாயாக என்று நபி அவர்கள் பிரார்த்தித்தார்கள் என்பதாக சஹீஹுல் புகாரிலே 6393வது இலக்கத்தில் ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது. இது போன்ற இன்னும் பல ஹதீஸ்கள் இருந்தாலும் சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக புகாரிலே வரக்கூடிய மூன்று ஹதீஸ்களை மேலதிகமாக நாம் இங்கே முன்வைத்திருக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை ஞாபகப்படுத்துகின்றோம். இபாதத்துக்களிலே இவ்வாறுதான் அதனை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் அவர்கள்தான் அதற்குரிய ஆதாரத்தை முன்வைக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே ஃபஜ்ர் தொழுகையில் மட்டும் வழமையாக குனூத் ஓத வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் அதற்குரிய ஹதீஸை முன்வைக்க வேண்டும். அப்படியான சஹீஹான எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. இது ஷாஃபி மதுஹபிலே அறிஞர்களின் பெயரால் அல்லது குர்ஆன் ஹதீஸின் பெயரால் பின்பற்றப்படுகின்ற ஒரு பித்அத்தாகும். ஷாஃபி மதுஹபிலே இருக்கின்ற அத்தனை அறிஞர்களிலும் இரண்டாவது தரத்திலே வைத்து பார்க்கப்படுகின்ற இமாம் நவவி அவர்கள் இது போன்ற விடயங்களில் மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள். தங்களுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துவதற்காக சஹீஹான ஹதீஸ்களை மறுக்கின்ற இந்த பிடிவாத குணம், இந்த தக்லீத் குணம் பெரும்பாலானவர்களிடம் இருக்கின்றது என்ற உண்மையை இமாம் நவவி அவர்கள் ஷாஃபி மதுஹபின் மிக முக்கியமான, அதாவது அந்த மதுஹபின் இரண்டாம் நிலையில் உள்ள இமாம் நவவி அவர்கள் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே சுருக்கம் என்னவென்றால், ஃபஜ்ர் தொழுகையில் மட்டும் வழமையாக குனூத் ஓத வேண்டும் என்பது இஸ்லாத்திற்கு முரணான கூற்றாகும். இங்கே சஹீஹுல் புகாரியில் இருந்து இஷா தொழுகையில் நபி அவர்கள் குனூத் ஓதினார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம் தந்திருக்கின்றோம். அப்படியானால் குறைந்தபட்சம் சுபஹ் தொழுகையிலே குனூத் ஓத வேண்டும் என்று சொல்லுகின்றவர்கள் இஷா தொழுகையில் ஏன் குனூத் ஓதுவதில்லை என்ற கேள்வி எழுகின்றது. எப்படியோ ஏதேனும் ஒரு கூட்டத்திற்கு எதிராக துவா செய்வதாக இருந்தால் அல்லது யாரேனும் ஒரு கூட்டத்திற்கு உதவி செய்யும்படி அல்லாஹ்விடம் வேண்டுவதாக இருந்தால், தொழுகையிலே அதனை நாம் செய்வதாக இருந்தால் ருக்குவிற்கு முன்னால் அல்லது ருக்குவிற்கு பின்னால் செய்வதை குனூத் என்று சொல்லப்படும். அதிலே இவ்வாறு ஏதேனும் ஒரு கூட்டத்திற்கு எதிராக அல்லது ஆதரவாக துவா செய்வதென்றால் அது ருக்குவிற்கு பின்னர் இருக்க வேண்டும். ஒவ்வொரு கடமையான தொழுகையிலும் அவ்வாறு நாம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த விடயம் முடிந்து விடுவதோடு அதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது மறுமை நாள் வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உயிருள்ள வரைக்கும் நீடிக்கின்ற ஒன்று அல்ல என்பதுதான் இது பற்றிய தெளிவான கண்ணோட்டமாகும்.